ஆவடி தேவர் மாடு ஒரு அண்டா. ஏ ஒதுக்கியா நீ மாட்டுக்காரர். கொட்டா கொட்டா.
ஏட்டையா சக்தி
அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர்.
உள்ள கொண்டு வாங்க.
மாடு வெட்டி விட்டுறது. இங்க வாப்பா, பறக்காத அண்டாவுக்கு இந்த ஆளா. இங்க பாரு, அது படுற பாட்டு. ஐயா ஐயா, ஓடுறா ஓடுறா, கொண்டு போய் ஓடிடு சாமி, ஓடிடு. வீர தமிழச்சி, ஏன் அன்பு தங்கச்சி மாடு ஜெயிச்சிருச்சுப்பா, ஜெயிச்சிருப்பா. இந்த மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. மாடு வெட்டி விடுறது. பூங்குண்ட நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டுக்காரர் வாங்கிட்டு போப்பான். இங்க கோச்சுக்கிறாங்க, என்னை அமுக்குனா நான் வேலை பார்க்க முடியாது. கோச்சுக்கிறாங்க. Super super super. மாடு புடி மாடு. அந்த சிங்க தமிழன் வர சொல்லு. மாடு புடி மாடு. உட்காருங்க தம்பி.
கொஞ்சம் டக்குன்னு வெட்டி விடுங்க மாட.
விட்றா தம்பி, ஒருங்கனை எல்லாம் கூட போட்டு விடு. மாடு புடி மாடு. போகணும். மாடு மாடு வெட்டி விட்டது. கொல்லமராதி பாண்டி மாடியா. மாட்டின் பேர் வெற்றி. அடே மாடு வந்தாச்சே டோக்கன் கொடுத்து அதனே கண்ணுக்குட்டியானே உடனே கண்ணுக்குட்டி தானே தம்பி. தம்பி கைத்து முடியா, கைத்து முடியா, கைத்து முடியா. பொன்னமராவதி பாண்டி மாட்டின் பேர் வெற்றி. அழகா மாடு அவரு தம்பி, மாடு அவுத்துடியா, மலம் மிளகு அவுத்துடு. எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்ட. எந்த ஒரு மாடுனே தெரியல. அருமையான மாடியா, சூப்பர் மாடியா. டோக்கன்ல ஏய் ஐயோ கரெக்டால எந்திரிக்கிறாங்க. சூப்பரியா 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 சூப்பரியா.
இதுக்கு எதுக்கு மாடு ஓடாரு? எங்க விட்டு வைக்கிறதுக்கு யார் கமிட்டில கொண்டு வச்சது இந்த மாடெல்லாம்?
மாடு வெட்டி விடுறப்பா. அத அருமடா அருமடா. மாடு வெட்டி விடுறது என்னன்னு சொன்னீங்க? இது அப்படி எதிர்பார்க்க விடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு கமிட்டி விழாக்குள்ள கேட்டுக்கிட்டு சொல்லுங்க. கேளுங்க, விழாக்குள்ள சொன்னா எனக்கு ஒண்ணு புரியல. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். ஐயோ அப்பா, டை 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 டை, வீரர்களே எச்சரிக்கை. போச்சுடா போச்சுடா. அருமையான மாடு. ரெண்டு மாடுமே ஜெயிச்சிருச்சுப்பா. ரெண்டு மாடு வெற்றி விட்டு காரி மாடு வெற்றி விட்டுருப்பா. மணி டூயா. மாடு புடி மாடு. இங்கிட்ட ஒட்டி இங்கிட்ட தள்ளிடா, அவர் மறக்காது. எந்த ஒரு மாடுனே தெரியல. ஏ யாராச்சும் ஒரு ஆள் விட்டுட்டு ஒரு ஆள் விலகியா விட்டுறா தம்பி. 1 2 3 4 5 6 7 8 9 10 மாடு பிடி மாடியா. சிவகங்கை சீமை அஞ்சலி நாடு நாடு ரவிராஜா காலை அதிரா Maadu வெற்றி விடுறதுப்பா. இடையான்பட்டி மெய்யம்பட்டி ராஜேந்திரன் அவர்கள்
Maadu ரிட்டர்ன் வருது. புடியாரு Maadu ரிட்டர்ன் வருது.
Maadu வெற்றி விடுறது சார். Maadu அவுக்காங்க, Maadu அவுக்கான கேட்க மாட்டாங்கன்னு நான் என்ன பண்றது சொல்லு. நான் மஞ்சட்டு நடத்துறதா நீங்கள பாக்குறதா? அவர் பத்தாடு இருந்து சொல்லி போட்டார். Super super super. Maadu வெற்றி விடுறது. இந்த மாதிரி எந்த ஊர்லயும் கேட்டா Maadu வெற்றி விடுறது. பூலாக்குறிச்சி Maadu, வெள்ளச்சாய் Maadu, Maadu வெற்றி விடுறது. மாட்டின் பேர் பட்டவன். தம்பி விட்டுறாங்க, விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க. காடி Maadu புடி Maadu, வெள்ளை Maadu புடி மாடுப்பா. தப்பு. Super super super. பேரே எழுதி கொடுக்கல. Maadu புடி Maadu. இந்தாரு அப்படி பிடிச்சோட நான் என்ன பண்றது?
ஏய் கண்டுக்குட்டியா ரெண்டு பேரும் பிடிக்காதீங்கப்பா.
வெள்ளை Maadu ஜெயிச்சிருச்சு, காரி Maadu புடி Maadu, வெள்ளை கண்டுபிடிச்சி ஜெயிச்சிருச்சு. அப்படி அவன் தண்ணியிலோட பிடிச்சி உறக்க பாக்காடா. ரெண்டு மாடுமே வெட்டி விட்டதுப்பா. மாடியா
நான் கொஞ்சம் டக்கு டக்குன்னு மாடை வெட்டி விடுங்க.
ஆளுடா ஆளுடா ஆளுடா. சூப்பர். Maadu புடி Maadu. பரம்பூர் மேல
ஏய் தம்பி மாட்டை விடுப்பா, மாட்டை விடுப்பா.
பரம்பூர் மூசா பாய் மாடியா.
ஏய்
மாட்டின் பேர் ராமு. அண்டா
சீக்கிரம் அரசுப்படுத்துங்க. ஏய் மாடை அப்படியே கொண்டு வர மருது, கொண்டு வரு கொண்டு வரு கொண்டு வரு.
அப்படியே அப்படியே கொண்டு போயிரு, கொண்டு போயிருப்பா, கொண்டு போயிரு. இழுக்காத இழுக்காத, விட்டு மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுறியா?
அடுத்த மாடை வெட்டி விடுங்க, அடுத்த மாடை வெட்டி விடுங்க.
இங்க எந்த ஒரு மாடுன்னே தெரியல, போயிட்டே இருக்கு. Maadu வெட்டி விட்டுறது. Maadu வெட்டி. மதுரை மாவட்டம் குண்டாரப்பட்டி ரோலக்ஸ் மாடியா. Maadu வெற்றி விட்டுறது. மரமாடு வெற்றி விட்டுறது. சட்டி வாங்கிக்க, அண்டா சட்டி வாங்கி. சரி இப்ப தம்பி யாரு பேரு வாசிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவுத்துடியா போட்டோம். யார் பேரையும் வாசிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஜட்ஜ் மட்டும் சொல்லிக்கிறோம். சரி ரைட்டு. காடி Maadu ஜெயிச்சிருச்சுப்பா. வெள்ளை Maadu வெற்றி பெற்றது. இப்ப போன Maadu வெற்றி. ஏய் அவன் ஏன்டா டவுசரை பிடிச்சிருக்கிற? Maadu புடி Maadu. செல்லு செல்லு.
ஏய் ஆ ஓகே மாடை நிப்பாட்டு.
Maadu போடு.
ஏய் மாடை நிப்பாட்டுப்பா. ஏய் மாடை அவுக்குற நிப்பாட்டுங்க. அந்த போலீஸ் டாடா ஏஸ் உள்ள வரட்டும் சார், டாடா ஏஸ் உள்ள வரட்டும்.
ஏய் அந்த பேருக்கார அதே மாதிரி இந்த கமிட்டிக்கு முன்னாடி இந்த பேரிகார்டை தாண்டிக்கிட்டு இது உள்ள உள்ள போகுது.
இந்த மாடை
அண்ணே டைம் கம்மியா தான் இருக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் மாட்டை சீக்கிரம் வெட்டி விடுங்க.
நீ ஆமா மாட்டை கட்டுப்பா. Maadu வெட்டி விட்டு சூப்பர். Maadu வெட்டி விட்டது. வெள்ளை Maadu வெற்றி பெற்றது. வெளியில போப்பா. அதிகாரி உத்தரவு. 54 வெளியில போ. அந்த போறான் பாரு 54. Maadu வெட்டி விட்டுறது. வேணாம்ட்டாங்க.
Maadu விரட்டப்படுதுங்க, டைம் இல்ல, டக்கு டக்குன்னு வெட்டி விடுங்கப்பா.
நீ உன் கையில தான் இருக்கு எல்லாம். ஒரே ஆள் பாப்பா, ரெண்டு பேர் போனா ஒரு ஆள் இறங்கிக்க. Maadu பிடி மாடுப்பா. ரெண்டு பேர் போனா அனுப்புங்க. டைம் இல்ல, டைம் அனுப்புங்க.
4 நம்பரு. ஏய் 4 நம்பரு. ஏய் 4 நம்பரு காய் உனக்கு சரி பண்ணு.
அழகுடா. Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிட்டு போப்பா.
இந்தா இருக்கேன் 4.
சூப்பரா சூப்பரா. Maadu வெற்றி பெற்றது. பூங்குன்ற நாடு நாட்டார் விட்டு கொடுத்து விடுது. அழகுடா அழகுடா. விட்றா தம்பி. அருமை சூப்பரியா. Maadu வெற்றி பெற்றது. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா. அழகுடா அழகுடா. Super super. காரி Maadu சூப்பர். Maadu வெற்றி பெற்றது. திருப்பதி மாடியா. அழகுடா அழகுடா. Maadu வெற்றி பெற்றது. பூங்குன்ற நாடு நாட்டார்கள் வழங்கும் ஒரு அண்டா. மாதிரி சரிப்பா, Maadu வேகமா போகணும்ல. Maadu புடி Maadu போக மாட்டேங்குது Maadu. அழகுடா. டை டை டை. ரெண்டு பேரும் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் இறங்கு. ஒரு ஆள் கீழே இறங்குடா.
ஒரு ஆள் இறங்குப்பா.
ஒரு ஆள் இறங்குடா. Maadu புடி Maadu. பொங்கல் வாழ்த்துக்கள். போடா, யாருக்கு மேல போ சொன்ன. Maadu புடி மாடுப்பா.